சேர்த்துட்டு அதில் கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து நான் ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து உங்களுக்கு சப்பாத்திக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அதே சமயத்தில் சாப்பாட்லேயும் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாம்பார் சாதம் அதுக்கு சை தொட்டுக்கவும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க அந்த வெங்காயம் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ இது இந்த வெங்காயம் நல்லா இதை கொஞ்சம் அப்படியே நல்லா அதை நல்லா அதை வதக்கி விட்டுட்டே இருங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயம் டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு கண்ணாடி பதம் அந்த வெங்காயம் அது வர வரைக்கும் அதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெண்டை.